Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பர். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சைட்டில் வந்து நம்ம வந்து இது வந்து வாட்டர் லீக்கேஜ் தான். ஃபுல்லாக வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து வாட்ரு எங்கள் த அந்த பைப் லைன் வந்து அந்த டீ உடச்சி அதுலேருந்து வந்து லீக் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து வால்வு கண்ட்ரோல் வச்சதுனால டேங்கு நொம்பினதுக்கப்புறம் அதுலேருந்து தண்ணி லீக் ஆகி லீக் ஆகி ரொம்ப இது டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி இவங்களும் கவனிக்காமல் அப்படி விட்டதுனால இப்போ ஃபுல்லாக வந்து அது பாசி பிடிச்சி ஃபுல்லாக அந்த சுண்ணாம்பு வந்து ஃபுல்லாக பைப் ஃபுல்லாக மோல்டிங் பண்ணி ரொம்ப அந்த இடமே ரொம்ப லீக் ஆகாம ஆரம்பிச்சிருச்சு. இதனால் வந்து சீலிங்கும் லீக் ஆகி அப்புறம் செவுரு ஃபுல்லாக உள்ளாரையும் தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நம்ம இப்போ வந்து சரி பண்ணிக்கிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து இப்போ வந்து அந்த பைப்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃபுல்லாக அந்த பாசி பிடிச்சி ஃபுல்லாக அந்த லீக்கேஜ் சுண்ணாம்பு வந்து ஃபுல்லாக வந்து அது ஃபுல்லாக ஒரு படலமே உருவாயிடுச்சு. அதனால் அதை ஃபுல்லாக எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு பைப் லைன் வந்து கொடுத்துருக்கோம். அந்த டீ வந்து இப்போது அந்த இந்த டேங்க் வந்து சிவில் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கல்லில் கட்டின டேங்கு. அதனால் வந்து அந்த பைப்பை வந்து கட் பண்ணி ஹோல் பண்ணால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அதே டீயை வந்து கொஞ்சம் ஆள் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் செவுரில் அழுந்தி வராமல் இருக்கிறதுனால நாளைக்கு மைனஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த டைப் வந்து நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். வால்வு கண்ட்ரோலு எல்லாத்தையுமே நம்ம புதுசாக மாற்றி இருக்கிற நாங்கள் சொன்னாங்க பைப்பு கொஞ்சம் யூஸ் பண்ண மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. நாங்கள் கொஞ்சம் பைப்பை வந்து தேவையில்லாத பைப்பெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நம்ம லீக் ப ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக கிளாம்ப் அடித்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி எந்த லீக்கேஜும் இல்லாத மாதிரி நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம வந்து ஃபுல்லாக இந்த கீழே இந்த ஒர்க்லாம் முடித்ததுக்கப்புறம் மேலே வந்து நம்ம வால்வில் டேங்கில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்ட்ரோல் Floot wolve வந்து நம்ம பால் செட்டு வந்து ரெடி பண்ணுறோம். இங்கெல்லாம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஃபுல்லாக பள்ளிவாசலில் வந்து டேங்க் கட்டி அங்கேருந்து வந்து லைன் வந்து எல்லார் வீட்டுக்குமே நம்ம சப்ளை கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து இங்கே வந்து எப்போதும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். டேரெக்டாகவே மோட்ரு யூஸ் பண்ணாமல் டேரெக்டாகவே தண்ணி மேலே ஏறிடும். அதனால் இங்கே வந்து அதிகமாக இந்த பால் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் தண்ணி வந்து வரும்போது இது வந்து ஃபுல்லாகிக்கும். அப்புறமா தேங்காய் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதே க்ளோஸ் ஆக்கி நம்ம தண்ணி வராமல் தடுத்துக்கும். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நம்ம எப்படி பண்ணுறோம் அந்த வேலையை பார்த்து செக் பண்ணிடலாம். கஸ்டமர்கிட்டே செக் பண்ணி காமிச்சாச்சு. டேங்க் ஃபுல்லாகனோடனே ஆட்டோமேட்டிக்காக இது கட் ஆஃப் ஆகிடும். இந்த செட்டப்பில் தான் வச்சுருக்கோம். இந்த வேலை பிடிச்சிருந்தா, என்னுடைய ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டா பேஜ் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை சன் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.